சித்தார்த், அக்ஷரா, இன்னைக்கு நம்ம அஹ், தமிழ்ல சில நா சுழற்சி வாக்கியங்கள் பார்க்க போறோம், டங் ட்விஸ்டர்ஸ். சரியா? நான் ஒரு ஒரு வரி சொல்றேன், அதை மூணு மூணு தடவை சொல்லணும். ம் சித்தார்த் நீ முதல்ல சொல்லு, அப்புறம் அக்ஷரா நீ சொல்லு.
ஆ.
புலியை பார்த்த கிளியில் பைங்கிளி ஆழ்குழிக்குள் விழுந்தது. புலியை பார்த்த கிளி, கிளின்னா ரொம்ப பயம். புலியை பார்த்த கிளியில பயத்துல பைங்கிளி, பைங்கிளினா பசுமையான கிளி, ஒரு பேரட்டு எதுக்குள்ள விழுந்துதான்? ஆழ்குழி, ஆழமான ஒரு குழிக்குள்ள விழுந்துதான். சரியா? ம் சொல்றியா? புலியை பார்த்த கிளியில்
புலை புலியை பார்த்த கிளியில் பைங்கிளி
பைங்கிளி ஆழ்குழிக்குள் விழுந்தது.
ஆழ்குழிக்குள் விழுந்தது.
சூப்பர். இத ஒரு மூணு தடவை சொல்லு.
புலியை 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 பார்த்த கிளியில் பைங்கிளி ஆழக்குழியில் விழு ஆழ்குழிக்குள் விழுந்தது.
ம் ஆழ்குழிக்குள். ஆ, வேகமா சொல்லு.
புலியை புலியை பார்த்த பைங்கிளி
புலியை பார்த்த கிளி கிளியில்
ப- புலியில் பார்த்த கிளியில் பைங்
புலியில் பார்த்த கிளியில் இல்லடா, புலியை.
புலியை பார்த்த கிளியில் பைங்கிளி ஆடி போய்
ஆ. ஆடி போய் ஆவணி வந்தா அஹ், ஆழ்குழிக்குள் விழுந்தது.
ஆழ்குழிக்குள் விழுந்தது.
அஹ், இன்னொரு தடவை.
புலியை பார்த்த கிளியில் கிளி பைங்கிளி ஆழ்குழிக்குள் விழுந்தது.
ம். பைங்கிளி, பைங்கிளி. ஆ, சூப்பர். ம் அக்ஷரா நீ சொல்லுமா.
புலியில் பார்த்த புலியை பார்த்த கிளியில் ஆ, பைங்கிளி ஆ, ஆழ்ந்த குழியில் விழுந்தது.
புலியில் இல்லம்மா, புலியை, புலியை பைங்கிளி ஆழ்குழிக்குள் விழுந்தது.
ஆழ்குழிக்குள் விழுந்தது.
ஆ, இன்னொரு தடவை.
புலியை பார்த்த கிளியில் பைங்கிளி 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 ஆ, ஆ- ஆழ்குழிக்குள் விழுந்தது.
கி- கிளியில் பைங்கிளியா? பைங்கிளி. ஆ. ஆழ் குழிக்குள். சூப்பர். இன்னொரு தடவை.
புலியை பார்த்த கிளியில் ஆ, பைங்கிளி ஆ, ஆழ் குழியில் ஆ, ஆழ் குழியில் குழிக்குள் ஆ, விழுந்தது.
குழி, ஆழ்குழியில் இல்ல, ஆழ்குழிக்குள், ஆழ்குழிக்குள். சரி, இப்ப எப்படி சொல்லணும்னா, புலியை பார்த்த கிளியில் பைங்கிளி ஆழ்குழிக்குள் விழுந்தது. புலியை பார்த்த கிளியில் பைங்கிளி ஆழ்குழிக்குள் விழுந்தது. புலியை பார்த்த கிளியில் பைங்கிளி ஆழ்குழிக்குள் விழுந்தது. இப்படி வேகமா சொல்லணும். சரியா? சரி, அடுத்தது பார்க்கலாம். ஒரு குடம் எடுத்து அரை குடம் இறைத்து குறைகுடம் நிரப்பி நடுக்கூடத்தில் நடந்தாள். இப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு குடத்தை எடுத்திருக்கா, ஒரு குடம் தண்ணி எடுத்திருக்கா, சரியா? அதுல அரை குடம் இறைச்சு, இறைக்கிறது தண்ணி இறைக்கிறதுன்னா தண்ணியை அப்படி கொட்டுறது. அரை குடம் இறைத்து குறை குடம், அது நீ அரை குடம் இறைச்சிட்டேன்னா அது கொஞ்சமா தானே இருக்கும், அதனால குறை குடம் நிரப்பி திருப்பியும் அந்த குறை குடம் இருக்கிறத முழுசா நிரப்பி நடுக்கூடத்துல நடந்தாள். நடுக்கூடத்துல அந்த கொ- குடத்தை வச்சுன்னு நடந்தா. அதுதான் இதோட பொருள். சரியா? ஒரு தடவை நான் சொல்றேன், அதை கேட்டுட்டு நீ சொல்லு. ஒரு கூடம் ஒரு குடம் எடுத்து அரை குடம் இறைத்து குறைகுடம் நிரப்பி நடுக்கூடத்தில் நடந்தாள்.
ஆ?
சொல்றியா சித்தார்த்? நீ முதல்ல சொல்லு.
ஒரு குடம் நிறைத்து, ஒரு குடம் எடுத்து, அரை குடம் இறைத்து, குறை குடம் நிரப்பி நடுக்கூடத்தில் நடந்தாள்.
ஒரு குடம் எடுத்து அரைகுடம் இறைத்து குறைகுடம் நிரப்பி நடுக்கூடத்தில் நடந்தாள். கூடம்னா என்ன தெரியும்ல?
ஆமா.
ஹால். ம் சொல்லு.
கூடம்னா பாஸ்கெட்.
ஒரு
அது கூடை, இது கூடம். ம் சொல்லுமா, சொல்லுப்பா.
ஒரு கூடை நிறைத்து, ஒரு குடம் எடுத்து, ஒரு கூடை
ஒரு குடம் எடுத்து, ஒரு குடம் எடுத்து அரைகுடம் இறைத்து
ஒரு குடம் எடுத்து, அரை குடம் எடுத்து நிறைத்து,
குறைகுடம் நிரப்பி
குறை குடம் நிரப்பி
நடுக்கூடத்தில் நடந்தாள்.
நடுக்கூடத்தில் நடந்தாள்.
ம்
ஒரு குடம் எடுத்து ஒரு குடம் அரைத்து
ஒரு குடம் அரைத்தா, குடத்தை போட்டு அரைச்சாளா? அரை குடம் நிறை, அரை குடம் இறைத்து
அரை அரை குடம் இறைத்து குறை குடம் நிரப்பி நடுக்கூடத்தில் நடந்தாள்.
குறைகுடம் நிரப்பி நடுக்கூடத்தில் நடந்தாள். ம் இன்னொரு தடவை சொல்லு.
ஒரு குடம் நிரப்பி
ஒரு குடம் எடுத்து
ஒரு குடம் எடுத்து அரை குடம் இறைத்து குறை குடம் எடுத்து நிரப்பி
அரை குடம் ஆ குறைகுடம் நிரப்பி நடுக்கூடத்தில் நடந்தாள்.
நடுக்கூடத்தில் நடந்தாள்.
ஆ நீ சொல்லுமா. ஒரு குடம் எடுத்து அரைகுடம் இறைத்து
ஒரு குடம் எடுத்து அரை குடம் இறைத்து குறைகுடம் நிரப்பி
குறைகுடம் நிரப்பி நடுக்கூடத்தில் நடந்தாள்.
நடுக்கூடத்தில் நடந்தாள்.
ஆ சொல்லு. ஒரு குடம் எடுத்து
ஒரு குடம் எடுத்து அரை குடம் எடு எரித்து
அரைகுடம் இறைத்து இறைத்து குறைகுடம் நிரப்பி
குறைகுடம் நிரப்பி
நடுக்கூடத்தில் நடந்தாள்.
நடுக்கூடத்தில் நடந்தாள் நடந்தாள்.
நடந்தாள், நடந்து போனா அப்படின்னு சொல்றாங்க. ஆ சொல்லு, நீயா சொல்லு.
ஒரு குடம் எடுத்து அரை குடம் நிர இறைத்து
இறைத்து குறைகுடம் நிரப்பி
குறைகுடம் நிரப்பி
நடுக்கூடத்தில் நடந்தாள்.
நடு நடுக்கூடத்தில் நடந்தாள்.
ம் அடுத்தது. ஊசி நூலில் பாசி கோர்த்து ராசியான மாசி மாசம் காசிக்கு போனாள். ஊசி நூல்ல பாசியை கோர்த்தா. பாசின்னா என்ன தெரியுமா? பீட்ஸ். ஊசி நூல் எடுத்து நூல் எடுத்து பாசி கோர்த்தா, கோர்த்து ராசியான மாசி மாசம் காசிக்கு போனா அப்படின்னு சொல்றாங்க. ஊசி நூலில் பாசி கோர்த்து ராசியான மாசி மாசம் காசிக்கு போனாள். சொல்லு.
ஊசியில் பாசி கோர்த்து ராசியான மாசம் பாசிக்கு போனான்.
பாசி பாசிக்கு போனாளா?
காசி.
காசிக்கு
பாசிக்கு போறது பாசினா பீட்ஸுக்கு போனாளா? அவ? ஊசி நூலில்
ஊசி நூலில் பாசி கா பாசி கோசு.
பாசி கோர்த்து பாசி கோசு, முட்டைக்கோசு, பாசி கோசு, ஊசி நூலில் பாசி கோர்த்து
ஊசி நூலில் பாசி கோர்த்து காசு ராசி யான மாசத்துக்கு காசிக்கு போனான்.
ராசியான ராசியான மாசி மாசம்டா.
ராசியான மாசி மாசத்துக்கு காசிக்கு போனான்.
மாசி மாசி மாசம் காசிக்கு.
அதான் நான் சொன்னேன்.
இன்னொரு தடவை சொல்லு.
ஆஹ் பாசியில் மாசி கோர்த்து
பாசியில்
காசியில் நாசி கோ
ஐயோ
நூலில் காசி
நூலில் காசிக்கு போனான். ஒரு நூல்ல காசிக்கு போனா.
நூலில்
ஊசி, ஒரு நிமிஷம் என் கேளு, ஒரு நிமிஷம் நல்லா கா அர்த்தம் இதுக்குதான் தெரிஞ்சுக்கணுங்கிறது சரியா?
அதுதான் எனக்கு தெரியுது.
ஊசி நூலில் பாசி கோர்த்து
ஊசி நூலில் பாசி ஆஹ் இப்ப தெரியுது. ஊசி நூலில் பாசி கோர்த்து ராசியான மாசம் காசிக்கு போனான்.
மாசி மாசம்
மாசி மாசத்துக்கு காசிக்கு போனான்.
மாசி மாசம் காசிக்கு போனான்.
மாசி மாசம் காசி போனான்.
இன்னொரு இன்னொரு தடவை சொல்லு.
நூ ஊசியில் பாசி கோர்த்து ராசியான மாசம் பா
மாசி மாசம்.
ராசியான மாசி மாசம்.
ராசியான மாசி மாசத்துக்கு காசிக்கு போனான்.
ஆஹ் நீ சொல்லுமா.
ஊசி நூலில் பாசி கோர்த்து ராசியான மாசி மாசம் காசிக்கு போனான்.
ம் சூப்பர். இன்னொரு தடவை.
ஊசியில் பாசி கோர்த்து ஊசி நூலில் பாசி கோர்த்து ராசியான மாசி மாசம் காசிக்கு போனாள்.
ஊசி நூலில். ம் இன்னொரு தடவை.
ஊசியில் பாசி கோர்த்து ராசியான மாசி மாசத்துக்கு
ராசி மாசம் மாசி மாசம் காசிக்கு போனா.
மாசி மாசம் காசிக்கு போனான்.
ஆஹ் இதான் கடைசி, இதோட முடிச்சுக்கலாம். பழுத்த கிழவி கொழுத்த மழையில் வழுக்கி விழுந்தாள்.
பழுத்த கிழவி வழுக்கி விழுந்த வ- வழுக்கி வழு
கொழுத்த மழையில் வழுக்கி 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 வழுக்கி. இங்க ஒரு இங்க பாரு, பழுத்த, ஒரு நிமிஷம், அர்த்தம் என்ன தெரியும்?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். இவர் பழுத்த கிழவி
பழுத்த கிழவி அப்படின்னா ரொம்ப வெரி ஓல்டு ரைப் லேடி அப்படின்னு அர்த்தம். ரைப்
ரைப்பா
அது எப்படி ஓல்டு?
லேடினா ரைப் ஓல்டு ஏஜ்டா, ரைப் ஓல்டு ஏஜ்னு அர்த்தம், ரைப் லேடின்னு அர்த்தம் இல்ல.
ஓகே, அழுகியான அழுகி போன, ஆமா அழுகி போனதுதான் இல்ல, ரொம்ப ஓல்டு.
இல்லடா, அழுகி போன கிழவியா?
ஒரு ஃப்ரூட்டா ட்ரீட் பண்றீங்க.
அழுகிய கிழவி, அழுகிய கிழவி தான் சொல்லணும்.
ஒரு நிமிஷம் கேள. பழுத்த பழுத்த வயசு அப்படின்னா ரைப் ஓல்டு ஏஜ்னு அர்த்தம் சரியா?
இரு
கோ பழம் பழுக்கிற மாதிரி ஆள் பழுக்கிறது அப்படின்னு இல்ல, வயசு அவ்வளவு நல்லா பழுத்த கிழவி அப்படின்னா ரொம்ப வயசான கிழவி அப்படின்னு அர்த்தம்.
ம்
பழுத்த கிழவி கொழுத்த மழை மழை அப்படின்னா ரொம்ப கொட்டு கொட்டுன்னு கொட்டுது மழை, அதனால கொழுத்த மழையில் வழுக்கி விழுந்தாள்.
வழுக்கி விழுந்தாள்.
ஆஹ் சொல்லு.
பழுத்த கிழவி கொழுத்த மழையில் வழுக்கி விழுந்தாள். பழுத்த கிழவி கொ- மழுத்த மழையில் பழுத்த இல்ல வழு
மழை மழுத்த மழையெல்லாம் இல்ல, கொழுத்த மழையில்.
பழுத்த கிழவி கொழுத்த மழையில் வழுக்கி விழுந்தாள். பழுத்த கிழவி வழு மொழுத்த தழுத்த
முழுக்கு தழுக்கு முழுக்கு தழுக்கு மழை
பழுத்த கிழவி கொழுத்த மழை மழையில் வழுக்கி விழுந்தாள்.
கொழுத்த மழையில். இன்னும் ஒரு தடவை.
பழுத்த கிழவி கொழுத்த மழையில் வழுக்கி விழுந்தாள்.
ஆஹ் நீ சொல்லுமா.
பழுத்த கிழவி கொழுத்த மழையில் வழுக்கி விழுந்தாள்.
ம் ம் இன்னொரு தடவை.
பழுத்த கிழவி கொழுத்த மழையில் வழுக்கி விழுந்தாள்.
ம் இன்னொரு தடவை.
பழுத்த கிழவி கொழுத்த மழையில் வழுக்கி விழுந்தாள்.
சரி, இன்னைக்கு இது போதும்.